மக்களே, நம்ம பார்வதியை பார்த்துருக்கோம். பார்வதி பேசினா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். பார்வதி சண்டை போட்டால் எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்துருக்கோம். மற்றவங்களை பேச விடாமல் பார்வதி பேசுகிறத பார்த்துருக்கோம். ஸோ இதை விட 10 மடங்கு அதிகமான ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அதே வீட்டுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அரோரா அவர்கள். ஏன்னா இன்னைக்கு பார்வதியே வந்து பேச விடாமல் பார்வதி அவர்களே வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரோரா போட்டு தெறிக்க விட்டுருக்காங்க. ஆனால் எதுக்காக சண்டை போட்டாங்க? பார்வதி அவர்கள் அப்படி என்னதான் சொல்லிட்டாங்க? எதுக்காக அரோரா அவர்கள் அவ்வளோ தூரம் வந்து பார்வதியை புட்டி புட்டி புட்டின்னு பிடிச்சி பிரிச்சு எறிஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதிரை இருக்காங்கல்ல, அவங்க வந்து வினோத் அவர்களுடைய இன்னொரு முகத்தை நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கங்கணம் கட்டிக்கிட்டு தான் வைல்டு கார்டு என்ட்ரியில் வந்து வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்குது வினோத் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு. வினோத் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவருக்கு வேற ஒரு முகம் இருக்குது, அவர் வேற ஒரு ஆள். திவாகரை வந்து வெளியே அனுப்பிச்சதுக்கான காரணமே இவர் தான். ஸோ இவர் தான் வந்து அவரை போய் நோண்டிக்கிட்டே வந்து இருப்பாப்புல. ஸோ இவருக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேஸ் எல்லாம் வந்து இருக்குது, எங்ககிட்டே ஒரு மாதிரி வந்து நடந்திருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் வந்து அடுக்குறாங்க. யாருக்கு எதிராக அப்படின்னா வினோத்துக்கு எதிராக. இப்போ வினோத் அவர்களும் போயிட்டு ஒரு பதிலடி வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா திவாகர் போனதுக்கு நான் ஒன்றும் காரணம் கிடையாது, திவாகர் பேசின பேச்சுக்கு அந்த ஆள் வந்து எவிக்டாக வெளியே போயிட்டாரு. திவாகர் மட்டுமே கிடையாது, இப்போ யாரெல்லாம் வெளியே போயிருக்காங்களோ அதுக்கான காரணங்கள் வந்து மக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மக்கள் தான் ஓட்டு போட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அதெல்லாம் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காதம்மா அப்படின்ற மாதிரி ஒரு தரமான செருப்படி வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வினோத் அவர்கள் வந்து பேசிக்கிட்டே வந்து இருக்கும்போது கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டரப்ட் பண்ணுறாரு. இன்டரப்ட் பண்ணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம் மச்சான், நீ கொஞ்சம் அப்படி தான் பண்ணுற, உணர்ச்சி வசப்படுற, கொஞ்சம் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் கேளுடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வினோத் வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டார் அவர், ஓகேவா? அது சபையில் இருக்கும்போது எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருங்க இருங்கன்னு சொல்லும்போது கூட அவர் பாட்டுக்கு வந்து பேசிக்கிட்டே வந்திருப்பாப்புல. ஸோ அப்போ கமருதீன் வந்து கேட்டிருப்பாப்புல, இந்த மாதிரி தம்பி நீ எப்பயுமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கம்முன்னு இருடா அப்படின்ற மாதிரி வந்து வினோத் அவர்களை வந்து சொல்லியிருப்பாங்க கமருதீன். அதுக்கு வந்து ஆமாசாமி அப்படின்னு சொல்லி நம்ம அரோரா அவர்கள் வந்து ஆமாசாமி போட்டிருப்பாங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் இதை பார்த்த உடனே டக்குன்னு வார்த்தை விட்டுருவாப்புல, சும்மா அந்த ஜால்ரா அடிக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்ன உடனே அரோராவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். ஒரு பக்கம் வந்து விக்கல்ஸ் விக்ரம் மற்றவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கோவப்படுவாங்க நம்ம வினோத்தை நோக்கி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அரோரா சிங்க்லர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, டே 1லேருந்தே நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் வினுக்குட்டி இதெல்லாம் வேணாம், இப்படிலாம் பண்ணாத, இப்படி பேசாத, இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் வந்து பண்ணி காமிச்சிருப்பாங்க. அடுத்தது அந்த மீட்டிங் எல்லாம் வந்து முடியுது.
வினோத் வந்து எப்படி பேசுவார், எப்படி வந்து இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜோட வந்து பண்ணியிருப்பாங்க.
போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டே 1லேருந்து நான் வந்து ரொம்ப மோசமாக வந்து இருக்கும், ஓகேங்களா?
அது ஆக்சுவலாக
ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டிருப்பாப்புல நம்மளுடைய வினோத் அவர்கள். ஸோ அந்த மீட்டிங்கும் வந்து முடியும், எல்லாரும் பேசி முடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் கிளம்பும் போது நம்ம பார்வதி வந்து இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வாய் எப்பயுமே கொஞ்சம் சும்மா இருக்காது.
உடனே இவங்க என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள், வினோத் அண்ணா இங்கே கொஞ்சம் பார்த்துக்கோங்கண்ணா, டே ஒன்லேருந்து வந்து சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சும்மா டே ஒன்லேயே வந்து சொல்லக்கூடிய ஆளாக இருந்தாக்கா நீங்கள் ஏன் 9வது வாரம் வரைக்கும் அப்படியே வந்து கேரி ஃபார்வர்டு வந்து பண்ண போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏன் டே ஒன்லேருந்தே வந்து சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து சொன்னதுக்கு எதிராக இருக்கிற மாதிரி அரோரா வந்து நினச்சிப்பாங்க. ஓகேவா? உடனே வந்து அரோராவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும். அது எப்படி நீ வந்து சொல்லலாம், யாருமே வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து 9வது வாரத்தில் வந்து சொல்கிறாங்க, டே ஒன்லேருந்து வந்து சொல்லாமல் அப்படின்ற மாதிரி எதுக்காக நீ வந்து சொல்கிற அப்படின்ற மாதிரி வந்து அரோரா வந்து பிடிச்சிருவாங்க பீட்டு. யாரை? பார்வதியை. ஓகேவா? பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரலாக சொல்லியிருப்பாங்க. ஜென்ரலாக யாரையும் மென்ஷன் பண்ணி ஆதிரை சொன்னாங்க, அரோரா சொல்கிறாங்க, கமருதீன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது யாரையும் குறிப்பிட்டு சொல்லாமல் ஜென்ரலாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்காமல் அப்போ நீ என்ன தான் வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் வந்து சண்டைக்கு போயிடுவாங்க. ஓகேங்களா? நீ எப்பயுமே வந்து இப்படி தான் பேசுவ, ஜாடமாடியாக தான் வந்து பேசிகிட்டு இருப்ப, ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, டேரெக்டாக எதுவாக இருந்தாலும் பேரை சொல்லி வந்து பேச வேண்டியதானே, ஏன் இப்படி ஜாடமாடியாக பேசுகிற அப்படின்னு வந்து சொல்லும்போது, ஏமா நான் ஏமா ஜாடமாடியாக பேச போகிறேன், நான் பொதுவாக தானேம்மா சொன்னேன், பொதுவாக எல்லாரும் முன்னாடி தானே வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்வதி. ஸோ இதுக்கு வந்து அரோரா வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஐயோயோ கடவுளே, பார்வதியே ஆடினாலே நம்மளால் பார்க்க முடியாது, அதை விட 10 மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் இப்படி தான் பேசுனீங்க, அப்படி தான் பேசுனீங்க, ஓடோடோடா கடவுளே தலை வலிக்குதுடா சாமி அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. ரியலாக சொல்கிறேன், ஒரு மாதிரி வந்து ஆயிட்டாங்க பார்வதி. அப்பா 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 என்னடா இவ நம்மளோட 10 மடங்கு ஆடுறாளே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அரோராவுடைய நியாயம் என்னவா இருக்குது அப்படின்னா, நான் டே ஒன்லேருந்து வந்து சொல்லிட்டு இருக்கேன் வினுக்குட்டிக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய கருத்து. ஆனால் நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, டே ஒன்லேருந்து யாராவது சொல்லியிருந்தா எதுக்காக 9th week வரைக்கும் இவர் இப்படி இருந்திருக்க போகிறாரு, எல்லாரும் இப்போ வந்து குற்றம் சாட்டுறாங்களே 9வது வாரத்தில், ஏன் டே ஒன்லேயே வந்து சொல்லியிருந்தாக்கா இப்படி வந்து இருந்திருப்பாரா அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம அரோரா அவர்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. தப்பாக மீன்ஸ் அவங்க புரிஞ்சுக்கிட்ட நியாயமான ஒரு விஷயம் தான். ஏன்னா இவங்க வந்து ஜாடமாடியாக தான் வந்து பேசுவாங்க. இதில் இந்த இவ்வளோ சண்டைகள் வந்து போயிட்டுருக்கு, நீங்கள் ஏன் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் அப்படி கத்தி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் பொதுமையாக தானே வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்லாம் வந்து பார்வதி சொல்லும்போது, ஏங்க நீங்களும் அப்படி தாங்க பேசுவீங்க, இந்த ஜாடமாடியெல்லாம் வந்து நான் உங்ககிட்ட தாங்க கற்றுக்கிட்டேன், இப்படிலாம் பேச விடாமல் பேசுகிறதே உங்ககிட்ட தாங்க கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. பார்வதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. ஓகேவா? 4 வார்த்தை பேசுகிறாங்க பார்வதி அப்படின்னா அதுக்குள்ளேயே 40 வார்த்தை பேசுகிறாங்க அரோரா. ஸோ என்னடா பண்ணுறது, எப்பா நம்ம செஞ்ச சூனியம் நமக்கே வந்து ஆப்பா அமைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் கமருதீன் வந்து இருக்காப்புல, அந்த ஆள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை பார்வதி நீ கொஞ்சம் ஜாடமாடியாக தான் பேசுவ, அதெல்லாம் வேண்டாம் சரியா, ஜாடமாடியாக தான் பேசுவ அப்படின்ற மாதிரி. இல்லை கமருதீன், நம்மளாம் டே ஒன்லேருந்து அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோமா இல்லையா கமருதீன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நம்ம சொல்லியிருக்கோம், அப்போ உன்னையும் வந்து குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி தானே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு வந்து ஏற்றி விட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை கொஞ்சம் நேரம் கழித்து அனலைஸ் பண்ணிட்டு, ஆமாம் ஆமாம் பார்வதி நீ இந்த மாதிரிலாம் பண்ணாத பார்வதி, இதெல்லாம் தப்பு பார்வதி, நீ ஜென்ரலாக இதுக்காக சொல்கிற பார்வதி, எதுவாக இருந்தாலும் பேரிட்டு வந்து சொல்லு, இல்லைனா எங்களையும் சொல்கிற மாதிரி தானே இருக்குது, என்னையும் சொல்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அவரு அகேனஸ்டாக மாறிட்டாப்புல பார்வதிக்கு. பார்வதிக்கு என்ன பேசுறதுனே வந்து தெரியல. ஒரு கட்டத்தில் எப்பா டே விடுங்கடா சாமிங்களா அப்படின்ற லெவலுக்கு வந்து இருந்தது. இன்னொரு பக்கம் வியானாவுக்கும் விக்ரமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது. எதுக்காக நான் உனக்காக நிற்கலை அதை வந்து சொல்லு, நான் இந்த விஷயம் தப்பு பண்ணியிருக்கேன், இந்த விஷயத்தை நீ சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா அது என்ன அப்படிங்கிறத சொல்லு, நான் சரி பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன், என்ன இன்சிடென்ட்னு மட்டும் சொல்லு அப்படின்னாக்கா வியானா வந்து மலிப்பிட்டே வந்திருக்காங்க. மலிப்பிட்டே இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லி இதுதான் பிரச்சனை, இதுதான் இது, அதுதான் அது அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து சொல்லாமல் மலிப்பிக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனை இன்னும் பெரும் பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. பட் எனக்கு வந்து இன்றைக்கி பார்த்ததில் ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அரோரா அவர்கள் வந்து பேசி பார்வதி அவர்களை பேச விடாமல் பண்ணது தான் வெறித்தனமாக வந்திருந்தது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆள் தான்டா வேணும் நம்ம பார்வதிக்கு அப்படிங்கிற லெவலுக்கு வந்து இருந்தது. ரியலாகவே சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து எல்லாருமே ஒரு மாதிரி காண்டாயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் பார்வதியோட இதில். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஆனால் இதில் பார்வதி சைடு கரெக்ட் ஒன்று இருக்குது. ஓகேவா? எல்லாரும் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜென்ரலைஸ் பண்ணி வந்து சொன்னாங்க. ஆனால் நீ என்னதான் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரோரா அக்கா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டைக்கு போயிட்டாங்க. ஸோ அதனை தொடர்ந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, கொஞ்சம் ஜாலியாக காமெடியாக என்ன இந்த வாரமெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் பேசிட்டு வந்து போகும் அப்படின்னு சொல்லி நினச்சா இன்றைக்கி தாங்க ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து மேலே சம்பவங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. விக்ரம் அழுதுருக்காரு, வியானா அழுதுருக்காங்க, பார்வதிக்கும் அரோராவுக்கும் சண்டை, ஆதிரைக்கும் வினோத்துக்கும் சண்டை, வினோத்துக்கும் ஆதிரைக்கும் சண்டை அப்படின்னு சொல்லி சண்டை மேலே சண்டையாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ பார்க்க பயங்கரமாக தான் இருக்கும் இன்றைக்கான எபிசோடு. அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே மக்களே, இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.